திருக்கைலாய பரம்பரை திருவாடுதுறை ஆதீனத்தில் சிவஞான செங்கோலோச்சி வரும் ஸ்ரீவில ஸ்ரீ குருமகா சன்னிதானம் அவர்களின் பொன்னார் திருவடி மலர்களை நினைந்து போற்றி Times of Galaxy YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த ஜோதிட பதிவில் நாம் திருமண பொருத்தத்தில் நட்சத்திர பொருத்தத்தை பற்றி பார்க்க போகிறோம். நட்சத்திர பொருத்தம் என்பது திருமண பொருத்தங்களில் மிக முக்கியமான ஒரு பொருத்தம், அடிப்படையான ஒரு பொருத்தம். இந்த நட்சத்திர பொருத்தம் என்பது வாழ்க்கை இனிமையாக நகர்வதற்கு உதவிகரமாக இருக்கும். நட்சத்திர பொருத்தம் இல்லாத தம்பதியர் இணைந்து வாழ்ந்தாலும் கூட வாழ்க்கையில் ஒரு நிம்மதி இல்லாமல் இருப்பது போன்ற ஒரு தோற்றம் அளிக்கும் வாழ்க்கை, ஒரு வெறுமை தோன்றும். ஆகவே நட்சத்திர பொருத்தம் என்பது மிக முக்கியமான ஒரு பொருத்தமாக கருதப்படுகிறது. இந்த ஜோதிட பதிவில் நாம் உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்த ஒரு பெண்ணுக்கு பொருந்தக்கூடிய நட்சத்திரங்கள் எவை, பொருத்தமில்லாத நட்சத்திரங்கள் எவை என்பதைத்தான் பார்க்க போகிறோம். உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்த பெண்ணுக்கு பொருந்தக்கூடிய நட்சத்திரங்கள் எவை, பொருத்தமில்லாத நட்சத்திரங்கள் எவை என்பதை தான் பார்க்க போகிறோம். உத்திராடம் 1ஆம் பாதம் யோனி ஆண் கீரி கணம் மனுஷ கணம். இந்த நட்சத்திரத்துக்கு பொருந்தக்கூடிய நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, திருவாதிரை, பூசம், மகம், பூரம், அஸ்திரம், சுவாதி, அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி, ரேவதி. இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்த பெண்ணுக்கு பொருந்தக்கூடிய நட்சத்திரங்கள். இதுபோன்று பொருத்தமில்லாத நட்சத்திரங்களும் உண்டு. அவை புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, உத்திரம், கிருத்திகை. உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்த பெண்ணுக்கு பொருத்தமில்லாத நட்சத்திரங்கள் எவை என்று கேட்டால் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, உத்திரம், கிருத்திகை. இந்த நட்சத்திரங்கள் பொருந்தாத நட்சத்திரங்கள். உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்த ஒரு பெண்ணுக்கு திருமண நாளை குறிக்கும் போது அன்றைய நாளில் நடப்பில் இருக்கின்ற நட்சத்திரங்கள் அஸ்வினி, ரோகிணி, மகம், அஸ்தம், சுவாதி, அனுஷம், மூலம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களாக இருந்தால் அந்த பெண்ணின் திருமண வாழ்க்கை இனிமையான ஒரு திருமண வாழ்க்கையாக அமையும் என்று ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இவையெல்லாம் பொதுவான செய்திகள் தான். இந்த நட்சத்திர பொருத்தத்தை அப்படியே எடுத்துக்கொள்ளாமல் திருமண பொருத்தம் பார்க்கும்போது முறையாக ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி முழுமையாக பொருத்தத்தை பார்த்த பிறகு நல்ல முகூர்த்த நாளை தேர்ந்தெடுத்து நாம் திருமணத்தை நடத்தினால் அந்த திருமண வாழ்க்கை இனிமையாக, துன்பமில்லாத ஒரு வாழ்க்கையாக, இன்பமயமான ஒரு வாழ்க்கையாக அமையும் என்பதில் சந்தேகம் எதுவும் இல்லை. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற பல ஜோதிட செய்திகளை தெரிந்து கொள்ள Times Of Galaxy YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.